Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதம் பிறந்துருச்சுங்க. செப்டம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய பதினேழாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. இந்த அமாவாசையானது ஆவணி மாதத்தில் சோமவார நாளில் வரக்கூடிய சோமவாதி அமாவாசை. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை சிம்ம அமாவாசை என்றும் கருதப்படும். அது ஏன்னா ஆவணி மாதங்கிறது சூரியன் சிம்ம ராசியில் பயணம் செய்யக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சிம்ம அமாவாசை என்று சொல்லப்படும். இந்த அமாவாசையுடைய சிறப்பை வந்து அனைவரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக டெய்லி அமாவாசையுடைய சீரீஸாக நிறைய தாள்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான ஒரு தாள்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்னன்னு கேட்குறீங்களா? இந்த ஆவணி அமாவாசையில் கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வைத்து ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். இதை செய்யறதுனால நம்ம தலையெழுத்து இப்படி மாறுமா? ஸோ என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆவணி அமாவாசையில் ஒரு எலுமிச்சம்பழம் வைத்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை மறக்காமல் பண்ணுங்கள். ஸோ பண்ணி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அத்தனையுமே அழிச்சுக்குங்க. இந்த அமாவாசை எலுமிச்சை பரிகாரம் உங்களுக்கு அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோ ஒரு தலையெழுத்தை மாற்றுற மாதிரியும் இருக்கும். அதனால் அமாவாசை எலுமிச்சை பரிகாரத்தை தெரிஞ்சு மறக்காமல் பண்ணுங்க. தேவலோக கனி, தெய்வீக கனி என்று சொல்லக்கூடிய பழம் எதுனா இந்த கலியுகத்தில் எலுமிச்சை பழம் என்று சொல்லலாம். இந்த எலுமிச்சம் பழத்தை கையில் வைத்து கொண்டு நாம் என்ன நினைக்கின்றோமோ அது அப்படியே வந்து நடக்குமா? ஏனென்றால் இந்த எலுமிச்சை பழத்திற்கு உயிர் இருப்பதாக ஆன்மீகத்தில் வந்து சொல்லப்படுது. மேலும் ஆன்மீகத்தில் சொல்லப்படக்கூடிய இந்த உயிருள்ள எலுமிச்சை பழத்தை வைத்து அமாவாசை திதியில் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் தலைவிதி மாறும். அது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள எலுமிச்சம் பழத்தை வைத்து இந்த அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய தாந்திரிக ரீதியான ஒரு பரிகாரம் இது. இந்த தாந்திரிகான பரிகாரத்தை பற்றி இப்போது தெரிந்து கொள்ள போகிறீங்க.
அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளுங்க. அமாவாசையில் எலுமிச்சம்பழ பரிகாரம் இதுதான், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று காலையிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசை திதியானது பிறக்குது. பிறந்த இந்த அமாவாசை திதி செப்டம்பர் மூன்றாம் தேதி காலை வரைக்குமே வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். முடிந்தவர்கள் நாளை மாலை ஆறு மணிக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய பூஜை பரிகாரத்தை நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து செய்கிறது நல்லது. அதனால் திங்கட்கிழமை நாளை மாலை ஆறு மணிக்கு உங்கள் பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி வைத்து விடுங்க. மாலை ஆறு மணிக்கு விளக்கெல்லாம் ஏற்றி வைத்தனதுக்கு பின்னாடி இந்த பரிகாரத்தை செய்வது ரொம்ப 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 சிறப்பு, ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. எந்த கரும்புள்ளிகளும் இல்லாத ஒரு பர்ஃபெக்டான எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ எலுமிச்சம்பழம் வேறு ரேட் அதிகம்தான், பத்து ரூபா ஆனாலும் சரி இருபது ரூபா ஆனாலும் சரி, இந்த பரிகாரத்துக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தில் கரும்புள்ளிகளே இருக்கக்கூடாது, எந்த ஒரு அழிவு போன மாதிரியும் இருக்கக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு நல்ல எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மேலே ஏழு எட்டு ஆறு என்ற எண்ணை ஒரு பக்கம் எழுதி விடுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சுத்தமான எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்ட அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மேலே ஏழு எட்டு ஆறு இந்த எண்ணை வந்து ஒரு பக்கமாக எழுதி கொள்ளுங்க. இன்னொரு பக்கம் உங்களுடைய தேவையை அந்த எலுமிச்சம்பழத்தில் எழுத வேண்டும். எலுமிச்சம்பழத்தில் பக்கம் பக்கமாகலாம் எழுத முடியாது. என்ன தேவையோ அதை சுருக்கமாக எழுதுங்க. தேவையை வேண்டுதலை வந்து சுருக்கி சின்ன வாக்கியத்தில் எழுதுங்க. உதாரணத்திற்கு குடும்பத்தில் சந்தோஷம் தேவை, குடும்ப சந்தோஷம்னு எழுதுங்க. இல்லை குடும்ப ஒற்றுமைன்னு எழுதுங்க. அப்படி இல்லைன்னா குழந்தை ஆரோக்கியமாக குழந்தை ஆரோக்கியம்னு எழுதுங்க. இப்படி ஏதாவது உங்களுக்கு தேவையான விஷயங்களை சுருக்கமாக ஷார்ட்டாக எலுமிச்சம்பழத்தில் எழுதுங்க. அப்படி இல்லையே, இப்போது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை கடன் பிரச்சனை. ஸோ கடன் குறையணும், இரண்டு லட்சம் பணம் தேவை, இப்படி என்ன வேணுமோ நீங்கள் உங்கள் விருப்பப்படி அந்த எலுமிச்சம்பழத்தில் சுருக்கமாக எழுதுங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏழு எட்டு ஆறு என்ற எண்ணை எழுத வேண்டும். இன்னொரு பக்கம் உங்களுடைய குறைகளை சுருக்கமாக எழுத வேணும். ஒரே ஒரு கோரிக்கையாக மட்டும்தான் எழுத வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண நீல நிற பேனா இருக்குல்ல, இல்லை ஸ்கெட்ச் இருக்குல்ல, எது உங்களுக்கு கரெக்டாக இருக்குமோ அதில் வந்து எழுதுங்க. இந்த எலுமிச்சம் பழத்தை எழுதி முடித்ததுக்கு பின்னாடி வலது உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. அப்புறம் கைகளை மூடிக்கொள்ளுங்க. பூஜை அறையிலேயே அப்படியே ஐந்து நிமிடம் அமர்ந்து உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்க. நீங்கள் எழுதிய அந்த கோரிக்கையை மட்டும் நிறைவேற வேண்டும் என்று மனதார பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரார்த்தனை செய்ய வேண்டும். கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எலுமிச்சம் பழத்தை வைத்துக்கொண்டு இந்த பரிகாரம் நடக்குமா நடக்காதா, நாம் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்று சந்தேகம்லாம் படக்கூடாது. நான் நினைத்தது நல்லாவே நடந்தே தீரும், நூறு சதவீதம் உறுதியோடு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பரிகாரத்தை கையில் வைத்து செய்யுங்க. இந்த எலுமிச்சம் பழத்தை ஒரு வெள்ளை பேப்பரில் வைத்து அதுக்கப்புறம் வேணுனதுக்கு பின்னாடி மடித்து பூஜையில் குலதெய்வத்துடைய திருவுருவம் படம் இருந்தால் அதுக்கு முன்பாக வைக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒரு இடத்துல இந்த எலுமிச்சம் பழத்தை பூஜையில் வைத்து விடுங்க. நீங்கள் அதில் எழுதிய கோரிக்கை குறைந்தது மூன்று நாட்கள், இல்லை அதிகபட்சம் ஐந்து நாட்கள், அதற்கு மேலே சென்றால் ஏழு நாட்கள். கண்டிப்பாக பலிக்க நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அந்த கோரிக்கை பலிக்கவில்லை என்றால் அதற்கான முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபடுங்க. ஏழு நாட்களுக்கு பிறகு அந்த எலுமிச்சம் பழத்தை எடுத்து உங்களுடைய வீட்லேயோ இல்லை பக்கத்துலேயோ கால்படாத இடத்துல தூரமாக போட்டு விடுங்க. இவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப பவராக இருக்கும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அமாவாசை அன்னைக்கு செய்திடுங்க. அமாவாசை திதி வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம், இந்த பிரபஞ்சம் முழுவதும் தேர்ந்தெடுக்கக்கூடிய நேர்மறையான ஆற்றல் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். உங்களுடைய நம்பிக்கைக்கேற்ப எலுமிச்சை பழ பரிகாரம் எல்லாம் சேர்த்து நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்லது செய்யும். இந்த ஒரு நம்பிக்கையோடு இந்த தாந்திரிக பரிகார பதிவினை இந்த நாளில் செய்து நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த தாந்திரிக பரிகாரம் நீங்கள் செய்கிறது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தாந்திரிக பரிகாரத்தை தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த தாந்திரிக பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கும். இப்போல்லாம் கஷ்டம் இருக்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய இருக்குது. கஷ்டம் இல்லாமல் இருக்கிறது குறைவாக இருக்குது. கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே நம்மளால் உதவி செய்ய முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஆன்மீக பரிகாரம் செய்கிறது தான் உதவியாக இருக்கும். ஏன்னா இந்த ஆன்மீக பரிகாரத்தை அவங்க பார்ப்பாங்க, அவங்களும் பண்ணுவாங்க, பயனடைவாங்க. இதுவும் ஒரு உதவி தான். அதனால் இந்த ஒரு சிறு உதவி வந்து செய்திடுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய இந்த எலுமிச்சப்பழ பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அமாவாசை சீரியஸில் நிறைய வீடியோ தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணப்படும், ஜோதிட விஷயமும் ஷேர் பண்ணப்படும். எல்லாத்தையுமே தெரிஞ்சு பயன்பெறலாம். வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.